தஸ் என்றால் பத்து, ஏக் என்றால் ஒன்று, பத்து ஒன்று சேர்ந்தா பதினொன்று. மறைவு ஸ்தானம் என்பது இறப்பை பற்றி பேசுவது பனிரெண்டு, பனிரெண்டுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது பதினொன்று. பதினொன்று என்றால் ஏகாதசி. அப்போ ஏகாதசி பெருமாளை கும்பிட்டோம்னா நமக்கு துர்மரணம் வராது. எட்டுக்கு எட்டாம் இடம் என்பது என்ன? மூன்றாம் இடம். அதற்குரியவர் யார்? புதன். அப்போ புதன் அப்படின்னா துளசி, புதன் அப்படின்னா பெருமாள். இப்போ பெருமாளை கும்பிட்டாலும் துர்மரணம் வராது. மிருத்யுஞ்சயன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான், மிருத்யுனா யமன், யமனை ஜெயிச்சவன் சிவன் மட்டும்தான், யமனுக்கு யமன் சொல்கிறோம். அவரை வழிபாடு செய்தாலும் அது துர்மரணம் வராது. அப்போ ஆயுள் பலத்தை நீட்டிச்சு கொடுப்பார். தேனி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் எல்லாம் மிக முக்கியமானது. அங்கே இருக்கக்கூடியது குச்சனூர் சனி பகவான், அதுவும் சிறப்பு. தேனி மாவட்டம் சொல்லியாச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் செவ்வாய் உரியது.
அனுகூலம் தரும் எட்டாம் பாவகம் என்ற தலைப்பில் மதிப்பிற்குரிய உயர்திரு பரணி செந்தில் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நற்றுணையாவது நமசிவாயவே. அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். எட்டாம் பாவகம் அனுகூலம் தரக்கூடிய வகையில் நாம் மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்களை பற்றிய உரையாற்றுவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். ஒரு பத்து நாளுக்கு முன்னால் நம்ம நண்பர் சதீஷ்குமார் ஐயா அவர்கள் நமக்கு ஃபோன் செய்து, ஐயா அந்த மாதிரி ஜோதிட கருத்தரங்க நிகழ்ச்சி இருக்குது, நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி என்ன தலைப்பில் பேசுறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை. சரி என்ன தேதியில் இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த மாதிரி சொன்னார், எட்டாம் தேதி அப்படின்னாரு. சரி எட்டாம் தேதிங்கனால நான் எட்டாம் பாவத்தை பற்றி பேசிடுறேங்க பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அன்றைக்கி நான் சொன்னேன். அதோட ஆமாம், கூட்டா கூட்டு எண் எட்டு ரெண்டு இருபத்தஞ்சு நாளும் எட்டு தான் வரும். சனிக்கிழமை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சனி அப்படிங்கிறது ஆயுள் காரகன். மரணத்தை தருபவன் சனி அல்ல, ஆயுளை தருபவன் சனி. நிறைய பேர் வந்து சனினாவே அது அஷ்டம சனினா உயிரை பறிச்சிடும், அதை கிடையவே கிடையாது. அஷ்டம சனி உயிரை பறிக்காது. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது ஜோதிட ரீதியாக. இன்றைய நாளில் மற்றொரு சிறப்பு மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய வீடான மகர ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் அடைகிறார். அப்போ இந்த நாளிலே ஒரு சனி செவ்வாய் அப்படிங்கிற ஒரு தொடர்பு நமக்கு கிடைக்கிறது. அப்போ கால புருஷ நாயகனாக சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவான் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதிக்கு உரியவராகிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே ஆயுள்காரகனாகிய சனி பகவானுடைய நாளிலே இன்றைய நாளிலே நம்ம ஆயுள் பலத்தை பற்றி அதிகரிக்க செய்யக்கூடிய வழிபாட்டு பரிகாரங்களை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நாளிலே இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிற நினைக்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக மனநிறைவாக இருக்கிறது.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு மற்றொரு தகவல், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு விசேஷம். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் பீஷ்ம ஏகாதசி இன்று. பீஷ்மர் எப்படி இருந்தாரு? அம்பு படுக்கையில படுத்திருந்தார். உத்தராயண புண்ணிய காலம் வந்தா தான், அவரா நினைச்சாதான் அவர் உயிர் அவர் உடலை விட்டு பிரியும். நல்லா கவனிச்சுக்கோங்க, உடல் என்பதும் உயிர் என்பதும் வெவ்வேறு. உடல் என்றால் சந்திரன், உயிர் என்றால் சூரியன். அப்போ அவருடைய உ குடல் உடல் என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து அவருடைய உயிர் என்பது பிரிய வேண்டும் என்றால் கூட உத்தராயணம் வர வேண்டும் என்று காத்திருந்து அந்த அம்பு படுக்கையில் இருந்து உபதேசித்தது தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். இன்றைய நாள் நாம் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். என்ன நாள் இன்னைக்கு? ஏகாதசி. தஸ் என்றால் பத்து, ஏக் என்றால் ஒன்று, பத்து ஒன்று சேர்ந்தா பதினொன்று. மறைவு ஸ்தானம் என்பது இறப்பை பற்றி பேசுவது பனிரெண்டு, பனிரெண்டுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது பதினொன்று. பதினொன்று என்றால் ஏகாதசி. அப்போ ஏகாதசி பெருமாளை கும்பிட்டோம்னா நமக்கு துர்மரணம் வராது. சரிதானே? பெருமாள் கோயில் கொடுக்கிற அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிக்கிற போது அகால மிருத்தி ஹரணம் சொல்லி தானே குடிக்கிறோம். அகால மரணம் வரக்கூடாது. அந்த மிருத்தி ஹரணம் சொல்லக்கூடிய அந்த யமதூதர்கள் நம்மளோட உயிர்களை பறிக்கிறதுக்கு முன்னால இந்த தீர்த்தம் யாரெல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை பருகிறார்களோ அப்போ யமதூதர்கள் அங்கே வரமாட்டார்கள் என்று சொல்வார்கள். அதை சொல்லி தான் நம்ம தீர்த்தத்தை பருகிறோம். சரிங்க, இப்போ காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், அதற்குரிய பரிகாரம் என்ன? எட்டுக்கு எட்டாம் இடம் என்பது என்ன? மூன்றாம் இடம். அதற்குரியவர் யார்? புதன். அப்போ புதன் அப்படின்னா துளசி, புதன் அப்படின்னா பெருமாள். இப்போ பெருமாளை கும்பிட்டாலும் துர்மரணம் வராது. மிருத்யுஞ்சயன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான், மிருத்யுனா யமன், யமனை ஜெயிச்சவன் சிவன் மட்டும்தான், யமனுக்கு யமன் சொல்கிறோம். அவரை வழிபாடு செய்தாலும் அது துர்மரணம் வராது. அப்போ ஆயுள் பலத்தை நீட்டிச்சு கொடுப்பார் இயற்கையான முறையில். திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷமாம் பிரதாதே. இது மிருத்யுஞ்சய மகாமந்திரம். என்ன சொல்லுது இந்த மிருத்யுஞ்சய மந்திரம்? இந்த மந்திரம் சொல்லிட்டே இருந்தால் சாவே வராது இருக்குமா? அப்படி இல்லை. வெள்ளரி பழமானது அந்த கொடியிலிருந்து நன்கு பழுத்த பிறகு உதிர்வதைப் போல எனக்கு நல்ல ஆயில் அதிகரித்து வயது முதிர்ந்த நிலையில் என்னுடைய உடலை விட்டு இந்த உயிர் பிரிய வேண்டும்ங்கிறத பிரார்த்தனை. இதுதான் இருக்கிற மந்திரங்களில் இந்த மிருத்யுஞ்சய மகாமந்திரம். சாதாரணமாக ஒரு தட்டில் விபூதியை வச்சு இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை நூற்றி எழுபது தடவை சொல்லி நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டாலே போதும். ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டு கூட ஒரு சில நாட்கள் மரணத்தை தள்ளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்துக்கு இருக்கிறது. சரிங்களா? சரி, இப்போ இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம சொல்கிறோம், அதுவும் பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உபதேசித்த அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அற்புதமான ஒரு சில வரிகள் இருக்கு. வைகுண்ட புருஷக பிராணக பிராண பிரணதுகு, இவ்வளோதான்.
அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு, வைகுண்ட புருஷக பிராணக பிராணத பிரணதகு. இதை திரும்ப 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 சொல்லிட்டே வரணும். இப்போ ரொம்ப மருத்துவமனையில் இருக்கிறாங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற போது இந்த மந்திரத்தை நம்ம மனசில் சொல்லிகிட்டே இருக்கணும். இது யார் சொன்னா? பீஷ்மர். பீஷ்ம உவாச சொல்லுகிறது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். ஆக இந்த திரியம்பகம் யஜாமகேன்னு சொல்லக்கூடிய மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஆகட்டும், அதை சொல்றது விசேஷம். மரணக்காரகன் ராகுக்கு உரிய நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரத்தில் சொல்வது சிறப்பு. சதமானி பவது சதானம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் செய்வாங்க. சதய நட்சத்திரம் எந்த பாவத்தில் வருது? பதினோராம் இடம். அப்போ கோச்சார ரீதியாக லக்ன ரீதியாக பதினோராம் வீட்டிலே கிரகங்கள் நின்றால் நன்மையைத்தான் செய்யும். அதை போல இவர்களுக்கு நல்ல பலன்களை தர வேண்டும் என்பதற்காகத்தான் ஏகாதச ருத்ரஹோமம் அப்படிங்கிறது செய்வார்கள். எங்க ஏகாதச ருத்ரஹோமம் எங்கே செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அறுபதாவது மணிவிழா சஷ்டி அப்த பூர்த்தியில் செய்வார்கள், எழுபது பீஷ்மர தசாந்தியில் செய்வார்கள், சதாபிஷேக போது செய்வார்கள். அப்போ இந்த பதினோராம் இடத்தை பலப்படுத்துகிற போது அந்த சதம், சதம்னா நூறு. அப்போ சதய நட்சத்திர நாளிலே திருக்கடையூர் போய் அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு செய்தால் நமக்கு ஆயுள் விருத்தி ஆகும் அப்படிங்கிற சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்துக்கொண்டால் அதில் வரக்கூடிய அந்த மந்திர ஒளி நமக்கு ஆயுளை நீடித்து கொடுக்குது, மிருத்யுஞ்ச மந்திரம் செய்கிறது. அதே போல் இப்போ செவ்வாயை பலப்படுத்தணும், புதனை பலப்படுத்தணும், எல்லாமே நம்ம சொல்கிறோம். சனிகாரகன் இன்றைய நாள் எந்த நாள்? சனிக்கிழமை. நவகிரகங்களுக்கான போற்றி பாமாலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதற்கு சனி பகவானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாலே நாலு வரி பாடல் தான் இது. தாராளமாக எல்லாருமே சொல்லலாம், சொல்வதை கேட்கலாம். சனிக்கிழமை நாளில் இதை சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா தா. என்ன வார்த்தைகள் பாருங்க. மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். மங்களம்னா என்ன? எல்லாம் நல்லதா நடக்கணும், அமங்கலம் ஆகிவிடக்கூடாது. மங்களக்காரகன் யார்? செவ்வாய். மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், மனசு வைப்பா அப்படிங்கிறாரு. சனி பகவான் மனசு வச்சு ஆயுசு நீடிச்சு கொடுப்பாராம். மனம் என்பது சந்திரன், மங்களம் என்றால் செவ்வாய். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு விருச்சக ராசி, செவ்வாயோட வீடு. அங்கே உடல்காரகன் நீச்சமாகிறார் சந்திரன். ஆக சந்திரன் செவ்வாய் தொடர்பு அங்கே வந்து விடுகிறது. சனியுடைய நட்சத்திரமாகிய அனுஷமும் அங்கே வந்து விடுகிறது. ஆக சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ, இந்த பூமியிலே வாழ இன்னொரு தாத்தா என்று சனி பகவானை நோக்கி இந்த பாடுகின்ற இந்த அற்புதமான ஒரு பாடல் வரிகளை நாம் பாராயணம் செய்யலாம். இதுவும் சிறப்பு. ஆக இவ்வாறு நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டே போகலாம். பொதுவாக இந்த எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்கின்ற போதே உடல் காரகனாகிய சந்திரன் நீச்சமாகிறார். அப்போ நம்மளோட உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது அப்படிங்கிற போது நம்ம அது சமமாகி விடுகிறது. உடலும் உயிரும் சேர்ந்திருந்தால் அது சிவமாகி விடுகிறது. இதுதான விஷயம்.
சூரியன் அப்படிங்கிறது சிவபெருமான், சந்திரன் அப்படிங்கிறது அம்பிகை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய நாள் என்பது அமாவாசை. அப்போ அமாவாசை நாள் அன்று சூரியனுக்கு உரிய தெய்வமாகிய சிவனும் சந்திரனுக்குரிய தேவியாகிய அம்பகி அம்பிகையும் ஒரு சேர இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு ஆயுள் விருத்தி கிடைக்கும். இது சூட்சமம். காரகத்துவத்தை மட்டுமே எடுத்துக்கலாம். சூரியன் அப்படிங்கிறது ஆத்மா, சந்திரன் அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம். மனசு கெட்டுச்சுனாவே போதும், உடம்பை கெட்டுரும். மனசுல பயம் இருந்ததுனாலும் போதும். ஏன்? தைரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் பாவ அதிபதியாகிய புதனுடைய நட்சத்திரமும் இந்த எட்டாம் இடத்துல வருது. கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது வருது. அப்போ நான்காம் இடம் என்பது மனதை பற்றி சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய இன்னொரு நட்சத்திரமாகிய ஆயிலை நட்சத்திரம் அங்கே வருகிறது. அப்போ அந்த ஆயிலை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாத பெருமாள் ரேவதி நட்சத்திர நாளிலே ஸ்ரீரங்கத்தில் போய் தரிசனம் செய்யும் போது நமக்கு மோட்சத்தை கொடுக்கிறார், பரமபதத்தை தருகிறார். அப்போ நாம் இறந்த பிறகும் நம்மளுடைய ஆன்மா என்பது அலைப்பாயாமல் நல்ல முறையிலே மோட்சத்தை முக்தியும் அடைய வேண்டும் என்றால் அரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ மற்றொரு விஷயம், இந்த எட்டாம் பாவத்தை பற்றி பொதுவாக நாம் எடுத்துக்கொண்டால் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு சில நல்ல பலன்களும் இருக்கு. ஏழாம் பாவகத்திற்கு இரண்டாம் பாவகம் எட்டாம் பாவம். ஏழாம் பாவம் என்பது என்ன? நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணை, கணவர் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், இவர்கள் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை பற்றி பேசக்கூடியது எட்டாம் பாவம். அப்போ ஒரு இன்சூரன்ஸ் பணம், லைஃப் இன்சூரன்ஸ் பணம் போடுங்க, அப்போ அதில் பெருந்தொகை ஒரு நாள் வரும். இல்லை ஏதாவது ஒரு உயிர் பத்திரம், நமக்கு யாராவது மூதாதையர்கள், முன்னோர்கள், தாத்தா பாட்டி ஏதோ சொத்து எழுதி வச்சிருக்கிறாங்க, அந்த நேரத்தில் நமக்கு எட்டாம் பாவகம் சம்மந்தப்பட்ட ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அது நல்ல முறையில் இருந்ததுன்னா நமக்கு அது வந்து சேரும். ஆக பெருந்தொகை அதிகமாக உடல் உழைப்பு இல்லாமல் கஷ்டப்படாமல் அதிர்ஷ்டமாக தரக்கும். திடீர் அதிர்ஷ்டம் தரது எட்டாம் பாவம் தான். அதிகமாக கஷ்டப்படாமல் அதிக உடல் உழைப்பு இல்லாமல் குறுக்கு வழியில் கூட சொல்லலாம், இல்லை எளிமையான முறையில் நமக்கு பணம் வந்து சேருவது என்பது அந்த எட்டாம் பாவம். எதிர்பாராத ஒரு லாபம் நமக்கு கிடைப்பதற்கு இந்த எட்டாம் பாவகம் நமக்கு மிகுந்த முறையிலே உதவிகரமாக இருக்கும் என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அப்போ எட்டாம் இடம் அப்படின்னாவே ஆயுள் ஸ்தானம் சொல்கிறோம், விபத்தை பற்றி சொல்கிறோம், துர்மரணங்கள், விபத்தின் மூலமாக அங்கங்கள், உடல் உறுப்புகளை இழத்தல், கைகாலெல்லாம் இழக்கிறது, இந்த மாதிரி நிறைய விபத்துகள்லாம் சமீப காலத்தில் ஏற்பட்டிருக்கு. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிற நிறைய விபத்துகள் சந்திச்சுட்டு இருக்கிறது ஒரு சூழ்நிலை நம்மளாம் பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போது இந்த நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆறாம் இடமாக சொல்லிட்டாலும் அந்த நோய் ரொம்ப தீவிரமாக ஆயிடுச்சு, காப்பாற்ற முடியலன்னு சொல்கிற இடம் வந்து பேசுறது பன்னெண்டாம் இடம், இது எட்டாம் இடம். நோயோட தீவிரம் என்பது எட்டாம் இடம் தான் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். அதே போல் நஷ்டம், என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, நஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிறதும் இந்த எட்டாம் இடம் தான். அதே மாதிரி பொருள் காணா போகிறது, இந்த பொருள் காணா போகிறதுன்னு சொல்லி பார்த்தோன்னா திருடு போகிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் பாவம் தான். இந்த எட்டாம் பாவம் என்பது நிறைய கடன் வாங்கிட்டாங்க, வாங்கின கடனை திருப்பி தர முடியல. நீங்கள் நிறைய பேருக்கு அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வாங்கின கடனை திருப்பி தர முடியாத அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவங்க வந்து கேட்டு அதன் மூலமாக நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதான் நீங்கள் சமீப காலத்தில் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்போ அதற்கு சம்மந்தப்பட்ட ஒரு பாவம் எடுத்துக்கிட்டாலும் இதே எட்டாம் பாவகம் தான். மறைவிடத்தில் பிரச்சனை உடலில், அதுவும் இந்த எட்டாம் பாவகம் தான். அறுவை சிகிச்சை பற்றி பேசுறது, அதுவும் இது எட்டாம் பாவம் தான். மலையிலிருந்து விழுந்துருது வண்டி வாகனத்தில் போகும்போது, சந்திரன் பயணக்காரகன். அப்போ அப்படி எடுத்துக்கிட்டாலும் மலைப்பகுதியான ப பயணிக்கின்ற போது இந்த வாகன விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கறதும் இந்த எட்டாம் பாவகம். ஆக இது மாதிரி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் இந்த எட்டாம் பாவகம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு சில சூட்சும ரகசியங்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அங்கே யார் உச்சமாறார் எட்டாம் இடத்துல விருச்சிக ராசியில? ராகுவா கேதுவா? உண்ணுதல் பாம்பின் வாய் ராகு, அதை எதுவுமே இழுத்து பிடிக்கும், அது தட்டி விடுறது கேதுன்னு சொல்லுவோம். அப்போ வாய் என்பது ராகு, ஆசன வாய் என்பது கேது. உள்ளே வரக்கூடியது எல்லாமே ராகு, வெளியே தள்ளக்கூடியது எல்லாமே கேது. அப்போ கேது பலமாக இருப்பது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் பகுதி நம்ம உடலிலே அமைந்திருக்கும் காரணத்தினால் கேது அங்கே உச்சமாகிறார். சந்திரனாகிய உடல்காரகன் அங்கே நீச்சமாகிறார். சந்திரன் நாலாம் இடத்திற்கு உரியவர். இப்போ சுகஸ்தானம் கெட்டு போச்சு அப்படிங்கிற வகையில் நம்ம சொல்கிறோம். அப்போ வீடு வாசல் சுத்தமாக வச்சுக்கிற வேண்டிய அவசியம் எட்டாம் பாவத்துடைய தசாபுத்திக்கு அவசியம். யார் ஒருவர் வாகனத்தை ஒழுங்காக சுத்தமாக தூய்மையாக பராமரிக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் ஆயுள் கண்டம் ஏற்படும். உறுதியான ஒரு விஷயம். இப்போ நாலாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் திரிகோண தொடர்பு இருக்கு. அப்போ நான்காம் பாவத்தை வலுத்து பார்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? ஏன்னா நாலுக்குரியம் தான் எட்டில் நீச்சமாறாரு. அப்போ தாயை பார்த்து கொள்ள வேண்டும், வாகனத்தை பார்த்து கொள்ள வேண்டும், வீட்டை பராமரிக்க வேண்டும். அப்போ நான்காம் பாவம்னா சொத்தை பாதுகாக்க வேண்டும், இல்லைன்னா எவனா ஆட்டை போட்டுருவான். அத்தனை விஷயத்தையும் கொடுக்குது. நான்காம் இடத்துல யார் நீச்சமாறார்? செவ்வாய். உடன்பிறப்புகளால் பிரச்சனைகளை கொடுப்பார். இத்தனை பிரச்சனைகளும் வருவதற்கு இந்த நாலு எட்டு அப்படிங்கிற ஒரு தொடர்பு நமக்கு வந்துடுது இல்லையா? அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அப்போ மோட்சக்காரகனாகிய கேது உச்ச பலம் பெறுகிறார். மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு சொல்லியாச்சு. யாரு தெய்வம்? பெருமாள். பெருமாளுடைய பிராட்டி தாயார். அம்மா நல்லா சொல்லுங்க, அம்மா அம்மாங்கிறோம். அம்மா தாயார். சிவன் கோயிலில் போனால் அம்பிகைன்னு சொல்லுவோம், பெருமாள் கோயிலில் போனால் என்ன சொல்லுவோம்? தாயார்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தால் ஆயுள் விருத்தி கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எங்கே போனால் கிடைக்கும்? ஜோதிடர்களுக்கு நம்மக்கிட்ட நிறைய கிளைண்ட்ஸ்லாம் வரணும், வாடிக்கையாளர்கள் வரணும்னாலும் அந்த மகாலட்சுமியை கும்பிடணும். எந்த ஊருக்கு போய் எந்த லட்சுமியை எப்படி கும்பிட்டீங்கன்னா அது கிடைக்குங்கிறத சூட்சமம்.
அது பொதுவான ஒரு விஷயம். நீர்நிலை பக்கத்தில் இருக்குது ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி அப்படிங்கிற ஒரு தாயாரை நம்ம சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு தனலட்சுமினா பணம் வரும், தானியலட்சுமினா அரிசி பருப்பு வாங்கி போடுவோம், சந்தான லட்சுமினா குழந்தை பாக்கியம் கிடைக்குது, தைரியலட்சுமி எனக்கு துணிச்சல் வேணும், இப்படி சொல்லிட்டே போகலாம். வித்யாலட்சுமி படிப்பெல்லாம் எனக்கு தருது. ஆனால் எல்லா லட்சுமிக்கும் மேலே முதல்ல ஒரு லட்சுமி இருக்கா, அவ தான் ஆதிலட்சுமி. யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஷ்யே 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 நமோ நமகன்னு சொல்லக்கூடிய இந்த ஆதிலட்சுமி தாமரை மலரை கையில் வச்சிருக்கா. தாமரை மலர் அனுஷ நட்சத்திரத்துடைய வடிவம், சரிங்களா? நீர்நிலை ஓரமாக இருக்கிறாள் இந்த ஆதிலட்சுமி. எல்லா லட்சுமி எங்க அஷ்டலட்சுமி எங்கே போகணும்? சென்னைக்கு போங்க, அடையாறு பக்கத்தில் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போங்க, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் போயிட்டு வாங்க. சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகு இரவு நேரத்தில் சென்னை பெசன்ட் நகர் அடையாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அஷ்டலட்சுமி கோயிலில் ஆதிலட்சுமி அப்படிங்கிற அஷ்டலட்சுமி வடிவத்தை நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அஷ்டமி அன்று எப்படி நம்ம அஷ்டபைரவர் வழிபாடு செய்கிறது முக்கியமோ அதே போல அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமி வழிபாடும் நாம் செய்ய வேண்டும். அப்போ நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீடு, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாகிய விருச்சக ராசி அஷ்டமஸ்தானம் என்பது ஆயுள் ஸ்தானமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால், அது நீர் ராசியாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கே அனுஷ நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய தாமரை மலரை குறிக்கக்கூடிய ஒரு வடிவம் அங்கே இருக்கும் காரணத்தினால், கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரம் அங்கே வருகின்ற ஒரு காரணத்தினால், புதனும் பெருமாளும் ஒரு சேர காட்சி தரக்கூடிய லட்சுமி நாராயணராக நின்று காட்சி தரக்கூடிய ஆலயம் தமிழகத்திலே அது ஒன்றுதான் மிக மிக பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அஷ்டலட்சுமி அங்கே தான் இருக்காங்க, வேற எங்கே இருக்காங்க? அப்போ அந்த ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அம்பா அந்த தாயாரோட பாடலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மோட்ச பிரதாயினின்னு சொல்கிறாங்க. மோட்சத்தை தருவாள். துர்மரணம் அடைஞ்சால் மோட்சம் கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? அப்போ சூட்சுமமாக கேட்குறோம் லட்சுமி கிட்ட ஆயுசு நீர்ச்சி கொடுன்னு கேட்கறது இல்லை, மோட்சத்தை தா அப்படின்னு சொல்கிறோம். மோட்ச பிரதாயினின்னு சொல்கிறக்கூடிய ஒரு வகை. இதுக்கு ஆதாரம் எங்கே இருக்கு? லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தில் இருக்கு. நம்ம எடுத்து படிக்கணும். ஆயிரத்தெட்டு மந்திர வரிகள் கொண்டது லலிதா சகஸ்ரநாமம். அதே மாதிரி லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தில் இதில் வருது. இது ரொம்ப அற்புதமாக சொல்கிறாங்க. அமிர்த சஞ்சீவினி இது எங்கே வருதுன்னு தெரியுங்களா? மகாலட்சுமிக்கு விசேஷமான சொல்லப்படக்கூடிய சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஒரு மந்திரம் தான் அமிர்த சஞ்சீவினி. அமிர்த சஞ்சீவினி என்பது இறந்தவர்களை உயிர்ப்பித்து தரக்கூடிய அதிசூட்சுமம் ரகசிய மந்திரத்தை சுக்கிராச்சாரியார் கற்றறிந்தார் இல்லையா? அப்போ அது எந்த நட்சத்திரம்? பரணி நட்சத்திரம். பரணி பூரம் பூராடம் மூணுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் மேஷராசியிலே பரணி நட்சத்திரத்தில் ஆயுள்காரகனாகிய சனி நீச்சம் பெறக்கூடியான மேஷராசியிலே வருகின்ற ஒரு காரணத்தினால் பரணி நட்சத்திர நாள் என்று சென்று இந்த அஷ்டலட்சுமி ஆலயத்திற்கோ அல்லது ஆதிலட்சுமி சென்று வழிபாடு செய்கின்ற போது நிச்சயமாக நமக்கு என்னென்ன கிடைக்கும்? அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். அதில் மிக முக்கியமாக ஆயுள் பலம் நமக்கு அதிகரிக்கும்.
இது எங்கேயும் இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் என்பதை ஆணித்தரமாக சொல்லலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை பண்ணுறோம், அதே மாதிரி மகாலட்சுமிக்கு வில்வ இலை அர்ச்சனை பண்ணுறோம். இப்போ ரெண்டு பேருமே ஆயில விருத்தி செய்யணும். ஐயா சொன்ன மாதிரி மூலிகை எவ்வளோ வேலை செய்யுது பாருங்க. வில்வ இலையை வச்சு அர்ச்சனை பண்ணா தான் அது கிடைக்கும். துளசி இலையால் பெருமாளை பூஜை பண்ணா தான் மோட்சம் கிடைக்கும். இறப்பை தள்ளி போடணுமா? சிவனை கும்பிடுங்க, மகாலட்சுமியை கும்பிடுங்க, ஆதிலட்சுமியை கும்பிடுங்க. ஆதினா என்ன? ஆரம்பம். அபிராமி அந்தாதியில் ஒரு பாடலுடைய முடிவில் அடுத்த பாடலுடைய ஆரம்பம் வருது இல்லையா? அப்போ ஆதி என்றது ஆரம்பம். ஆரம்பம் என்பது நம்முடைய பிறப்பு. பிறப்பினுடைய முதல் வீடு என்பது லக்னம். லக்னாதிபதியை வலுப்படுத்துவதற்கு ஆதிலட்சுமி வழிபாடு செய்க. இதுதான் விஷயமே. அப்போ ஆதிலட்சுமி வழிபாடு செய்வது என்பது இதுவரையும் பலரும் அறியாது. நம்ம ஊரில் நம்ம இருக்கிற கோயிலில் என்னென்ன லட்சுமிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஆதிலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு ஆயுள் விருத்தி கிடைக்குங்கிற ஒரு தகவலும் இந்த நாளை நம்ம வந்து அவசியமாக தெரிந்து கொள்ளணும். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சர்வ மிருத்யு நிவாரணி அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. இதை சொன்னாலே போதும். சர்வ மிருத்யு நிவாரணி. மிருத்யுனா என்ன? இந்த மரணத்தை கொடுக்கக்கூடிய அந்த யமதூதர்கள், அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவள் அம்பிகை அப்படின்னு சொல்லி லலிதாம்பிகை பற்றி சொல்கிறார்கள். அப்போ திருமியச்சூர் லலிதாம்பிகையோட திருவுருவ படத்தை நம்ம வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை நாள் மாலை நேரத்திலே ஒரு நெய் தீபம் ஏற்றி சர்வ மிருத்யு நிவாரணி, சர்வ மிருத்யு நிவாரணி, சர்வ மிருத்யு நிவாரணி இதை மட்டும் சொன்னாலே போதும். எண்ணிக்கை முக்கியம் அல்ல. மனம் ஒன்றினால் மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று சொல்வார்கள். மந்திரத்தின் எண்ணிக்கை கூட இங்கே அவசியம் இல்லை. மானசீகமாக அந்த அம்பிகை நம்ம முன்னால் எதிரில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி நினச்சி இதை மட்டும் பிரார்த்தனை செய்தாலே போதும். ஆக விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உங்களுக்கு மந்திரங்களை சொல்லியிருக்கிறோம். அதே போல் சனி பகவானுக்குரிய தமிழ் பாடல் சொல்லியிருக்கோம். மிருத்யுஞ்சய மகாமந்திரம் சொல்லியிருக்கோம். லலிதா சகஸ்ரநாமத்தில் இருந்து சர்வ மிருத்யு நிவாரணி அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். லட்சுமி சகஸ்ரநாமத்திலிருந்து அமிர்த சஞ்சீவினி அப்படிங்கிற சொல்லி இந்த மாதிரி இறை ஆற்றல் வாய்ந்த தெய்வீக சக்தி வாய்ந்த ஒளி அதிர்வுகளை தரக்கூடிய இந்த மந்திர வரிகளை பாராயணம் தொடர்ந்து நாம் செய்து வந்தாலே நமக்கு ஆயுள் பலம் கிடைக்கும். ஜோதிடர்களுக்கு வாடிக்கையாளர்கள் மூலமாக செல்வ செழிப்பு பண வரவும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆயுள் பாவம் என்பது எட்டாம் இடம். ஆனால் மிக முக்கியமாக பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். இப்போ மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ காலபுருஷனுக்கு மேஷத்துக்கு எட்டாம் இடம் என்பது விருச்சிக ராசி. அங்கே சந்திரன் வர்றாரு, செவ்வாயோட வீடு நம்ம சொல்றோம். செவ்வாய் என்பது மங்களகாரகன் ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ மங்களாம்பிகை என்ற திருநாமத்தில் அம்பிகை அருள்பாலித்து வரக்கூடிய அத்தனை ஆலயங்கள் எதெல்லாம் இருக்கும் அத்தனை கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். யாரு? பெண்கள். எட்டாம் வீட்டில் செவ்வாய் ராகு சனி போன்ற பாபகிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடந்தால் அவசியமாக அவர் சென்று வழிபட வேண்டிய அம்பிகை. நல்லா கேட்டுக்கோங்க, அம்பிகைன்னு சொல்லிட்டேன். ஒரு பெண்ணுடைய கஷ்டத்தை இன்னொரு பெண்ணால தான் புரிஞ்சுக்க முடியும்.
வேற யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். திருமணத்தை நடத்தி வைப்பார். செவ்வாய்க்கு உதவி யார்? முருகப்பெருமானை கும்பிடுங்க, கல்யாணத்தை நடத்தி வைப்பார். ஆனால் ஒரு பெண்ணுடைய உணர்வுகளை புரிந்து நித்திய கல்யாணியாக தீர்க்க சுமங்கலியாக அவள் மறைய வேண்டும் என்றால் அது அம்பிகை நினைத்தால் மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது. இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நிறைய கோயில்கள் இருக்கு மங்களாம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தில் அம்பிகை அருள் பாலித்து வரக்கூடிய ஆலயங்கள் இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, மங்களம் அப்படின்னாவே செவ்வாய் நம்ம சொல்றோம். கோச்சார ரீதியாக மாங்கல்யஸ்தானம் அல்லது எட்டாம் வீட்டிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய விருச்சக ராசி. விருச்சக ராசி செவ்வாயோட வீடு, எட்டாம் இடம் சொல்லிட்டோம். கோச்சார ரீதியாக சூரியன் எப்போ அந்த மாசம் வருவார்? கார்த்திகை மாசத்துல வருவார். அப்ப கார்த்திகை மாதம் சூரியனுக்கு உரிய கிழமை என்ன? ஞாயிற்றுக்கிழமை. கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று, கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று, இது ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா? மங்களாம்பிகைங்கிற பேரை சொல்லியாச்சு, ஆனா ஊர் பேரும் மங்களத்துல ஆரம்பிக்கணும். திருமங்கலக்குடி, சூரியனார் கோயிலுக்கு பக்கத்துல மிக அருகாமை இருக்கக்கூடிய திருமங்கலக்குடி, அங்க போய் நாம பிராணநாதேஸ்வரர், சிவபெருமானுக்கு பெயர் பிராணநாதேஸ்வரர். நல்லா கவனிச்சுக்கோங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஒரு மந்திரத்தை சொன்னோம், வைகுண்ட புருஷக பிராணக பிராணத அப்படின்னு சொன்னோமா இல்லையா? பிராணசக்தியை கொடுக்கக்கூடிய மந்திரம் அது. பிராணசக்தினா என்ன? இன்னைக்கு உயிர் வாழக்கூடியது ஆக்சிஜன் அவசியம் அப்படிங்கிற சொல்றது தான் பிராணசக்தி. அந்த மந்திரபூர்வமா இன்னைக்கு பீஷ்மர் சொல்லியிருக்கார், நம்ம இன்னைக்கு சொல்றோம், அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குது. அப்போ அரச மரத்தடியில் போய் நம்ம பிரதட்சணம் பண்ணால் நமக்கு அந்த ஆக்சிஜன் சம்மந்தப்பட்டது கிடைக்குது. அதிகாலை நேரத்தில் போய் சுற்றி வரும்போது நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. அதே தான் இங்கேயே நம்ம சொல்கிறோம். பிராணன் அப்படின்னா உயிர். அப்போ உயிர் சக்தியை பெருக்கி பிராணசக்தி தரக்கூடிய சிவபெருமானாக விளங்கக்கூடிய பிராணநாதேஸ்வரரையும், பெண்களுக்கு மங்களத்தை தரக்கூடிய மங்களாம்பிகை சன்னதிக்கும் சென்று கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில போய் தரிசனம் பண்ணால் மட்டும்தான் முழு பலன் கிடைக்குங்கிறது விஷயம். அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, வைநாசிக நட்சத்திரம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, தாராபலம் இருக்குது, எதுவுமே பார்க்க வேண்டாம். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளிலே அங்கே சென்று இருக்க இலையால் தயிர் சாதத்தை நிவேதனம் செய்து தானம் தரணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இது மாதிரியான நவகிரக தோஷங்களை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரங்கள். அதே மாதிரி ஸ்ரீவாஞ்சியம் போய் அதே மாதிரி கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்வது சிறப்பு. உலகியல் ஜோதிடப்படி தேனி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் எல்லாம் மிக முக்கியமானது. அங்கே இருக்கக்கூடியது குச்சனூர் சனி பகவான், அதுவும் சிறப்பு. தேனி மாவட்டம் சொல்லியாச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் செவ்வாய் உரியது. அங்கும் சென்று நம்ம வழிபாடு செய்து வருவது, அஷ்டமி நாளிலே அஷ்டபைரவரை வழிபாடு செய்வது, இதெல்லாம் செய்கின்ற போது கால பைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு ஆயுள் விருத்தியாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை இன்றைய நாளிலே பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் ஆன்மீக பரிகாரங்கள் என்ற தலைப்புல மிக மிக சிறப்புரையாற்றினார். ஐயா அவர்களுக்கு திரு சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.